இஸ்ரேலிய விமான தளங்களை இலக்கு வைத்து ஏமன் ஹவுதி அன்சர்லா படைகள் கடும் தாக்குதல். விமான நிலையத்துக்கு பலமான சேதம் என அறிவிப்பு. 60,000க்கு மேற்பட்ட மக்கள் காசாவிலிருந்து அவசர அவசரமாக இடம்பெயர்வு. தொடர் தாக்குதலை நடத்தி மக்களை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய படைகள். ஏமன் ஹவுதி அன்சர்லா போர்ப்படைகள் இஸ்ரேலுடைய ராமன் விமான நிலையத்தை இலக்கு வைத்து கடுமையான ட்ரோன் வழி தாக்குதலை நடத்தின. இந்த தாக்குதலில் அந்த விமான நிலையங்கள் பலத்த சேதங்களை சந்தித்திருப்பதாக தாக்குதல் நடத்திய போர்ப்படைகள் அறிவித்திருக்கிறார்கள். எனினும் தமது விமான நிலையங்களை நோக்கி ட்ரோன் ரக விமானங்கள் பறந்து வந்ததாகவும் தமது விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலம் அவை இலக்கை சென்றடைவதற்கு முன்பதாகவே தாங்கள் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்ததால் பெரும் சேதங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் படைத்தரப்பு இப்படி தெரிவிக்கிறது. ஆனால் தாக்குதலை நடத்திய ஏமன் ஹவுதி அன்சர்லா போர்ப்படைகளோ தமது தாக்குதல் வெற்றிகரமான நடவடிக்கையில் முடித்துள்ளதாகவும் மிக பெரும் சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த விமான தளத்தை மீது நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து சர்வதேச விமான பயணங்கள் யாவும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் சுயாதீன தகவல் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் பென்குரியன் விமான நிலையம் மற்றும் ராமன் விமான நிலையத்தை இலக்கு வைத்து ஏமன் ஹவுதி அன்சாரல்லா போர்ப்படைகள் தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இடைவிடாது நடத்தப்படும் இந்த தாக்குதலினால் இஸ்ரேல் படைகள் மிக பெரும் நெருக்கடியையும் பீதிக்கும் உள்ளாகியுள்ளார்கள். இந்த விமான நிலையங்கள் மூடப்படுவதால் மிக பெரும் அவமானத்தை சந்திக்கிற அதே வேளையில் பல மில்லியன் டாலர் இழப்பையும் அவர்கள் சந்தித்து வருகின்றார்கள். ஏமனுடைய பிரதமரை படுகொலை செய்ததன் பின்னர் ஏமன் ஹவுதி அன்சர்லா போர்ப்படைகள் இப்பொழுது தீவிரமான அதிரடி அதிவேக மூர்க்கத்தனமான தாக்குதலை நடத்தி கொண்டுள்ளார்கள். இதனை எதிர்கொள்ள முடியாது அரபிய தேசத்தின் பொது எதிரி திணறிக் கொண்டு உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனம் காசா பகுதியில் அகதிகளாக தங்கியிருந்த மக்கள் வாழ்விடங்கள் மீது இஸ்ரேலிய இராணுவம் திடீர் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் 60,000க்கு மேற்பட்ட மக்கள் அங்கிருந்து தற்பொழுது இடம்பெயர்ந்து ஓடிக்கொண்டுள்ளார்கள். அந்த மக்களை உடனடியாக அங்கிருந்து விலகுமாறு துண்டு பிரசுரங்கள் போட்டதாக இஸ்ரேல் படை தெரிவிக்கிறது. ஆனால் எதுவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தங்களுக்கு தெரிவிக்கப்படாமல் எங்களுடைய வாழ்விடங்கள் மீதும் அடுக்குமாடி கட்டடங்கள் மீதும் தற்காலிக கூடாரங்கள் மீதும் சரமாரியான குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தி அந்த மக்களை அகதிகளாக துரத்தி கொண்டிருப்பதாக அந்த மக்கள் சொல்கிறார்கள். அவர்கள் எகிப்து நாட்டின் எல்லைக்குள் நுழைந்து அந்த நாட்டுக்குள் செல்லும்படியான நடவடிக்கையில் இந்த எதிரி படைகள் இந்த தாக்குதலை திட்டமிட்டு நடத்தி வருவதாக கண்ணீர் மல்க அந்த மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இதுவரையான காலப்பகுதியில் ஏறத்தாழ 5 லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டு துவம்சமாக்கப்பட்டுள்ளன. மக்கள் மயானங்கள் அருகாமையிலும் தற்காலிக கூடாரங்களை அமைத்தும் அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஏறத்தாழ குடிநீர் இல்லாத நிலையில் 6 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாடிக்கொண்டுள்ளார்கள். குடிநீர் மற்றும் உணவு பிரச்சனையால் அந்த அப்பாவி மக்கள் தவித்துக் கொண்டுள்ளார்கள். ஆனால் இந்த மக்கள் படுகிற இன்னல்களை எதையும் உலக நாடுகள் கண்டுகொள்ளவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை என்பது பொம்மையாக உள்ளதா என்கின்ற கேள்வி அந்த மக்களை கேள்வி எழுப்புகின்றார்கள். பொருளாதார அடக்குமுறை, குடிநீர் தட்டுப்பாடு, இதற்குள் விமான குண்டுவீச்சுக்கள் மற்றும் ஆளரி குண்டுவீச்சுக்கள், ட்ரோன் ரக தாக்குதல் என்பனவற்றில் அந்த மக்கள் என்ன செய்வதென தெரியாது திணறிக் கொண்டுள்ளார்கள். கண்ணீர் தரக்கூடிய இந்த விடயங்கள் ஒட்டுமொத்த உலக மக்களை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இணைந்திருங்கள் உறவுகளை, மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூடி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னிமேந்தன். நன்றி உறவுகளே.